வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது குடல் தூய்மை. அதாவது குடல் சுத்தமே உடல் சுத்தம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த வார்த்தை இதனுடைய முக்கியத்துவம் என்ன, அவசியம்தான் என்ன, அது அவசியம்தானா, அதனால் ஏற்படக்கூடிய, அதாவது குடல் தூய்மை இல்லாமல் இருக்கிறதால ஏற்படக்கூடிய நோய்கள் தொந்தரவுகள் என்னென்ன, அந்த குடல் தூய்மையாக வச்சிருக்கிறதுக்கு எளிய வழிமுறைகள் வீட்டிலேயே செய்து கொள்வது என்னென்ன வழி, இதெல்லாம் விளக்குறது தான் அந்த காணொலி. இயற்கையிலேயே நமது குடல் வந்து பசி, தாகம் அப்படின்ற உணர்வுகளை கொடுத்து அதனால் கிடைக்கக்கூடிய உணவுகளை தன்மயமாக்கி கழிவுகளாக வெளியேற்றுது. இந்த நடைமுறை உடம்புல இயற்கையாகவே நடந்துகிட்டு இருக்கு. இதனால் மலம், சிறுநீர் பிரிவதும் நடக்குது. இதில் நமது முக்கிய உறுப்புகள் பலகீனத்தாலோ இரத்த ஓட்ட குறைபாட்டாலோ அந்த போதிய அளவு நீர் அருந்தாததால குடலில் கழிவு வந்து சிறு சிறிதாக தேங்கும். அது உடலில் வாத பித்த கபநிலைகளை தன் நிலை மாற செஞ்சு நோய்கள் வர காரணமாக அமைஞ்சிடும். எனவே நோய்க்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது வந்து குடல் சுத்தம் இல்லாதது தான், கழிவுகள் முறையாக வெளியேற்றப்படாதது தான். இதை தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் கூறியிருக்கார் திருக்குறளில், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். நம்ம உடம்புக்கு கொடுக்கக்கூடிய அந்த உணவு நன்கு சீரணித்து கழிவுகளாக முறையாக வெளியேற்றப்பட்ட பின் மறு உணவு கொள்ள வேண்டும். இவ்வாறு கடைபிடிச்சா மருந்து என்பது இந்த உயிருக்கு தேவையில்லை என்பதுதான் இந்த பொருள், இந்த குறளினுடைய பொருள். இதிலிருந்து குடல் தூய்மையினுடைய முக்கியத்துவத்தை நம்ம உணரலாம். இதை விட்டுட்டு நம்ம நாக்கு ருசிக்காக அடிமையாகி வறுத்த பொரிச்ச எண்ணெய் பண்டங்களையும் துரித உணவுகளையும் அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து அடிக்கடி அதையே சாப்பிட்டு வர்றதால குடலில் கழிவுகள் தேங்கி அந்த புளிப்படைந்து வாயு கோளாறு, மலச்சிக்கல், மூலம், தோல் நோய், அல்சரு என பல பிரச்சனைகளை ஏற்படுத்துது. ஆகினால வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் காய்கறி, கீரை, பழங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சரி, மேற்சொன்ன தவறான உணவு முறைகளை கடைபிடிப்பதாலோ செரிமான உறுப்புகள் வலிமையற்று கழிவுகளை தள்ளுறதுக்கு தெம்பற்று இருப்பதாலோ பிரச்சனை வந்தாலோ வராமல் இருக்கவோ இப்பொழுது நான் சொல்கிற வழிமுறைகளை கடைபிடிச்சா உடனே சில நாட்களில் பிரச்சனை நீங்குவதோடு குறைவதையும் காணலாம். இதுக்கு என்ன செய்யணும்? காலையில் வெறும் வயிற்றுல குறைஞ்சது ஒரு 300 மில்லி மிதமான சுடுநீர் சாப்பிடுங்க. இல்லைன்னா நீர் மோர், பழைய சாதத்தில் உள்ள நீராகாரம், இப்படி இந்த நீராகாரம்னு சொல்லக்கூடிய அந்த தண்ணியை இதில் ஏதேனும் ஒன்று கடைபிடிச்சிட்டு வாங்க. ரெண்டாவதாக இயற்கை மருத்துவ உபகரணம் இனிமா கோலை அப்படின்னு இருக்குது. இதை பயன்படுத்தும் முறையை தனி வீடியோவில் போட்டிருக்கேன். இதை தொடர்ந்து பயன்படுத்தினா இதை இல்லாமல் மலம் கழிக்கிறதுக்கு முடியாது அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. அந்த எனிமா எடுக்கும் பழக்கத்துக்கு அடிமையாகி விடுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. அதாவது அந்த நல்ல பழக்கங்க எப்போதும் நம்ம வந்து அடிமைப்படுத்தாது. கொஞ்ச நாளில் இயல்பு நிலைக்கு வந்த பிறகு அதுவும் தேவைப்படாது. ஆகினால வாரம் ஒரு முறையாவதோ அல்லது தேவைப்படும் பொழுதோ இந்த எனிமா கோலையை கொண்டு குடலை சுத்தி செய்து கொள்வது நல்லது. எந்தவித பக்க விளைவுகளுமே இல்லாதது. அடுத்ததாக உணவு மூலமாக குடல் சுத்தம் பண்ணிக்கிறதுக்கு ரெண்டு விஷயங்களை சொல்கிறேன். அதை அவங்க அவங்க வாய்ப்புக்கு தக்கபடி பயன்படுத்தி பயன்பெறலாம். முதலாவதாக சாட்டரணை கீரை, சாட்டரணை கீரை அல்லது சாரணை கீரை. இது அற்புதமாக குடலை கழிவுகளை வெளியேற்றும், மலச்சிக்கலையும் நீக்கும். இந்த கீரையை எடுத்து கடைஞ்சி நம்ம வீட்டில் கீரை சாதம் சாப்பிட்ற மாதிரியே அதை பிசைஞ்சு சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிடணும். இயன்ற வரை சாப்பிடலாம். இது நல்லா சுவையாகவும் இருக்கும். இரண்டாவதாக நான் எங்குமே காணக்கூடிய குப்பைமேனி கீரை. இந்த கீரையை இதை போல் கொண்டு வந்து கடைஞ்சி சாதத்தோட பிசைஞ்சு இயன்ற அளவுக்கு சாப்பிடலாம். இதனால் குடல் தூய்மையாகும், பழைய மலக்கட்டுகள்லாம் நீங்கும். இது மிக மிக எளிமையானது. இது ரெண்டும் இயற்கையாக இந்த கீரைகளில் உள்ள சத்து பொருள் வந்து அந்த குடலுக்கு வலிமையை ஏற்படுத்தும். இதனால் செரிமான சக்தி நன்கு நடைபெறும், கழிவுகள் முறையாக வெளியேறும். இதுபோல் ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது உடல் நலம் நன்றாக உள்ளவங்க கூட எடுக்கலாம் இதை. இதனால் நோய்கள் வராமல் காத்துக்கொள்ளலாம். ரத்தமும் தூய்மையாகும். வயிறு சார்ந்த தொந்தரவும், வாயு பிரச்சனை, செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் இப்படி அடிக்கடி உள்ளவங்க இந்த வழிமுறைகளை அடிக்கடி செய்யலாம். பேதி மருந்து எடுத்துக்கலாம். இவ்வாறு செய்து வந்தோம்னா எந்தவித பக்க விளைவுகளுமே இல்லாமல் குடல் தூய்மை அடையும். வந்திருக்கிற நோயும் படிப்படியாக போகும். புதிய நோய்களும் வராமல் தடுக்கலாம். எனவே இந்த எளிமையான வழிமுறைகளை பயன்படுத்தி நோயின்றி வாழ அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.